வணக்கம், நான் உங்கள் புவனேஸ்வரி. இன்று ஒரு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன். பார்த்துட்டு ஒரே சிரிப்பா வந்துருச்சு. என்னடா அது, இதெல்லாம் ஒரு படம்னு எடுத்து வச்சிருக்காங்களே அப்படின்ட்டு சிரிப்பா வந்துருச்சு. அதாவது நமக்கு இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிரிப்பு வரும். ஆனா அவங்க ரொம்ப சீரியஸா ஒரு வழக்கமா இருக்கிற அந்த ஆக்ரோஷம் கோபத்தோட அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. யாருமே இதை சொல்லும் போதே கரெக்டா சொல்லியிருக்கு நிறைய புரிஞ்சிட்டு இருப்பீங்க. புரியலன்னா இன்னொன்னு சொல்லிடுறேன். கந்தன் மலை படத்தோட பேரு. இப்ப அந்த படம் ஏன் சிரிப்பா இருக்குன்னு சொல்றேன்ட்டு உங்களுக்கே புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க நண்பர்களே. அந்த படத்தோட முதல் காட்சியை யார் நடிச்சிருப்பாங்கன்னு தெரியுங்களா? அந்த படத்துக்கு தர்ம போராளி டைட்டிலேயே தர்ம போராளின்னு பட்டம் கொடுத்திருப்பாங்க. யாருக்கு தெரியுமா? எச் ராஜா கொடுத்திருப்பாங்க. எச் ராஜா நடிச்ச படம் எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கிங்க. என்ன கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கந்தன் மலைன்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் இந்த கதை எதை பத்தின கதை அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்ப ஓடிட்டு இருக்கிற திருப்பரங்குன்றம் கதையை தான் அந்த படத்துல கதையா வச்சு எடுத்திருக்காங்க. அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை மட்டும் பேசல, அதோட கதையம்சம் ஒரு 2 நிமிடத்துக்கு மேல அந்த காணொலி போகுது, ட்ரெய்லர் போகுது. 2 நிமிடத்துக்குள்ளேயே அந்த படத்தோட கதை என்னன்னு நமக்கு புரிய வச்சுட்டாங்க. இதுதான் அந்த படத்தோட கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு சீன் வருது. ஸ்டேஷன்ல இன்பசேகரனை முத்துராமலிங்க தேவரா போட்டாரு, நாங்க தானே எஃப்ஐஆர் போட்டோன்ட்டு ஒரு காமெடி வருது பாருங்களேன். இப்படி ஒரு காமெடி வருது. அடுத்தது வந்து ஒரு பஞ்சாயத்துல என்ன பேசுறாங்கன்னாக்க, அந்த காமெடி நம்ம இப்ப வந்து இன்பசேகரனை பத்தி பேசலாம், பார்த்துடலாம். அதாவது இன்பசேகரன் வந்து 1957 கட்டத்துல அவர் வந்து பள்ளர் தேவர் குல சமுதாயத்துக்காக சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிறாரு. அப்ப வந்துட்டு குரல் கொடுக்கும்போது முத்துராமலிங்க தேவருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் வருது. இன்பசேகரனுக்கும் வாக்குவாதம் வந்து பள்ளர் வேளாளர் சமுதாய மக்களோட இடஒதுக்கீட்டுக்காக சமூக நீதிக்காக குரல் கொடுத்து அது வாக்குவாதம் வருது. 2 நாள் கழிச்சு இன்பசேகரனை கொண்டுறாங்க. அந்த கொலை பழி வந்து முத்துராமலிங்க தேவர் மேல விழுந்துருது. பின்னாடி அவர் வந்து அந்த வழக்குல இருந்து விடுதலை ஆயிடுறார். அவருக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லிடுது. அப்படிதான் அந்த அந்த வரலாறு. இதுல வந்துட்டு நாங்க தானே போட்டோம், எஃப்ஐஆர் போட்டோம் அப்படின்ற மாதிரி போலீஸை வந்து நகைச்சுவையா கிண்டலா வந்து போலீஸ சொல்லியிருப்பாங்க. 57ல யார் ஆட்சியாளர்கள்னா காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்திருக்கும். அப்ப அந்த காவல்துறையை வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல வந்துட்டு அந்த மசாலா கலவையை போல ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்துல சமூக நீதின்ற பேர்ல அந்த கருப்பு சட்டக்காரங்க எங்க வீட்டு பெண்களை கூட்டிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல இந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிராக பேசுறாங்க. இந்த படம் மாதிரியே தான் இருக்கு.
ரஞ்சித் நடிச்ச கவுண்டம்பாளையம் படம் போலவே தான் இந்த படமும். இதுக்கு எதுக்கு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, அந்த படம் மாதிரியே தான் இருக்கு. இதுல வந்து கருப்பு சட்டக்காரங்களாம் சமூக நீதினு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கருப்பு சட்டக்காரங்கன்னு யார் சொல்றாங்கன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருப்பீங்க. பெரியாரிஸ்டுங்களை தான் சொல்றாங்க, திராவிடர் கழகத்துக்காரங்களை தான் சொல்றாங்க. நம்ம வந்து சாதி மறுப்பு திருமணத்தை, சாதி ஒழிப்பை, பெண் விடுதலையை கொள்கையா வச்சிட்டு இருக்கோம். நம்ம வந்து காதலிக்கிறவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம். அவங்க வந்து அவங்க கொள்கை என்னன்னு தெரியும், அதை பத்தி பேச வேண்டாம். அப்போ அதுக்கு எதிராக பேசுறாங்க. இன்னொன்னு வந்து இந்த உடுமலைப்பேட்டையில நடந்த கௌசல்யா சங்கர் திருமணத்தை, கௌசல்யா சங்கர் திருமணத்தை சொல்றாங்க. அதுல வந்துட்டு ஒருத்தனை கொன்னுடுறாங்க. திருமணத்தை கூட்டிட்டு போய் செஞ்சு வச்சதை சொல்லிட்டாங்க. ஒருத்தனை கொன்னுடுறாங்க, கொன்னுட்டு அந்த பொண்ணுக்கு 1000 திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, ஒரு பொண்ணு ஒரு கணவன் செத்து போயிட்டா செத்ததோட இருக்கணும், பொண்ணுங்க வந்து மறுமணம் செஞ்சுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வழக்கமா அவங்களுடைய அந்த சித்தாந்தம், அந்த பாசிச ஆரிய சித்தாந்தம் என்னவோ அந்த சித்தாந்தத்தை இந்த கதையில பேசியிருக்காங்க. பொண்ணுங்க வந்து மறுமணம் செஞ்சுக்க கூடாது, அதுக்கு வந்து 1000 திருமணம்ன்றாங்க. அந்த பொண்ணு கௌசல்யா ஒரு திருமணம் தான் பண்ணிருக்குது. சங்கர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு திருமணம் தான் பண்ணிருக்கு. அந்த திருமணத்தை வந்து பெரியாரிஸ்டுங்க பண்ணி வைக்கிற மாதிரி உதவி கேட்டாக்க நம்ம வந்து உதவி செய்ய போறோம், பெரியாரிஸ்டுங்க பண்ணி வைக்கிற மாதிரி பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னாக்க, பெரியாரை வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. ஏன்னா உங்க கூட பேச்சு போட்டி நடத்தி வெற்றி பெற்று யுனெஸ்கோவுல போயிட்டு விருது வாங்கிட்டு வர போறேனா அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை கிண்டல் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த படம் முழுசும் இந்த படத்தை தயாரிச்சது வந்துட்டு இயக்குனர் வீர முருகன் அவர் பேரு. தயாரிப்பாளர் யாருன்னு கூட சரியா தெரியல. தயாரிப்பாளரும் இவரே தான் பினாமி வச்சு எச் ராஜாவே தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து முறுக்கு மீச ஒரு ருத்ராட்சம் கொட்டை போட்டுக்கிட்டு அவரை வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அவருடைய இப்ப கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டர் மாதிரியே காட்டுவாங்க. ஒரு பஞ்சாயத்துதாரர் போல காட்டுவாங்க. என்ன டெய்லியும் அவங்க வந்து இங்க அரசியல் பேசுறாங்களோ, இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்ல என்ன குப்பையை கொண்டுட்டு வந்து கொட்டுறாங்களோ அதே குப்பையை தான் அது படம்ன்ற பேர்ல எடுத்திருக்கிறாங்க. இது எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம டெய்லியும் அதைத்தானே பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு அதைத்தானே நம்ம பதில் சொல்றோம். எச் ராஜா பேசுற அரசியலே இங்க எடுபடல. இதுல படம் மட்டும் ஓடுமா? எத்தனை எத்தனை லட்சம் போட்டா சும்மா சின்ன பட்ஜெட் படம் தானே. கேமராலாம் ஒன்றும் ஹைஃபையா இல்ல, ரொம்ப குவாலிட்டியில ரொம்ப மட்டரகமா தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் படம் மாட்டேங்குது. இந்த படம் ஓடுமா? அது எச் ராஜாவை வச்சு எடுக்கிற படம் ஓடுமா? ராஜா அநேகமா இந்த எச்சத்தான் அந்த படத்தை எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு யாரும் நடிக்க வந்திருக்க மாட்டாங்க.
நடிகர்கள் போய் முன்னணி கதாநாயகிங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா இவங்க கிட்டலாம் போய் பேசியிருக்காங்க. அப்போ வந்து யார் நடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர், முன்னணி தலைவர் நடிக்கிறாரு. எந்த தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எச் ராஜா அப்படின்னு போவியா வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகிங்க திட்டி துரத்திட்டாங்க. இவர் பேர் சொன்னோன்னா நடிக்க வரமாட்டேன்னு. ஒருவேளை யாராவது நடிச்சிருந்தாக்கா அத்தோட அவங்க படம் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். இந்த படத்துல யாராவது நடிச்சிருந்தாங்களாக்க அது மறுபடியும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காது நடிக்கிறதுக்கு உண்டான. இப்பயும் இந்த படத்துல நடிச்ச யாருமே எச் ராஜா தவிர மற்ற முகங்கள் யாரும் தெரிஞ்ச முகங்கள்லாம் இல்லை. எல்லாம் சின்ன சின்ன நடிகர்களை போட்டு துணை நடிகர்களை போட்டு நடிச்சிருக்காங்க. வழக்கம் போல அந்த பாசிச இதுதான், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர்ன்றதை விட தாழ்த்தப்பட்டோர்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க தரம் தாழ்ந்து பேசுவாங்கல்ல, அதை தான் இதுல வந்துட்டு 10 நாள் பார்த்தோம்னா 11வது நாள் நம்ம சரக்கு என்னன்னு காட்டிட்டு போக வேண்டியதானே. பொண்ணுங்கன்னா இவங்க வந்து இப்படித்தான் பொண்ணுங்க அப்படின்ற அந்த ஒரு தரம் தாழ்ந்த சிந்தனைய இவனுங்க எவ்வளவு மோசமான ஆளுங்க அப்படிங்கறது காட்டுது. இது இவனுங்களாம் நல்லவனுங்க மாதிரி, இவனுங்க தான் பெண்களை பத்தி அப்படி நினைச்சிட்டு இருக்கானுங்க. மற்றபடி நம்ம மக்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லை. இவனுங்க அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு பெண்களை வந்து இவங்க இந்த மாதிரி பண்ற, அவங்க பண்ற தப்ப அடுத்தவங்க மேல கொண்டுட்டு போய் போடுறாங்க, அப்படி பண்றாங்க. அடுத்தவங்க வந்து மற்றவங்களாம் வந்து தாழ்த்தப்பட்டவங்களாம் கெட்டவங்க போல சித்தரிக்கிறாங்க. வழக்கமா அவங்க என்னன்னா சமூகத்துல என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை, ஒரு அந்த வேற்றுமையை ஏற்படுத்துறாங்களோ அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு மிகப்பெரிய ஜோக் என்னன்னாக்கா, இந்த மலையை மீட்கிறதுக்காக நாங்க எத்தனை உயிர்களை வேணாலும் பலி எடுப்போம், எத்தனை பேர்த்த கொன்னுட்டு இருக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசுவாரு. அவர் வந்து வெள்ளை சட்டை போட்டுட்டு இருக்காரு. அதுக்கு ராஜா சம்பந்தமே இல்லாம இந்த எச்ச வந்து கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு உத்ராட்சம் கொட்டை போட்டுக்கிட்டு வந்துட்டு முன்ன மாதிரி நாஸ்திகங்களால தாண்டா இந்த மாதிரி இருக்கு. தொன்று தொட்டு இந்துக்கள் வந்து மலையை மீட்கிறதுக்காக உயிரை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். உன்ன மாதிரி நாஸ்திகள்லாம் இனிமே வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு வெட்டிடுறாரு. என்ன இது கான்செப்ட்னு தெரியல. நாஸ்திகன்னு சொல்றவரு வெள்ளை சட்டை போட்டுட்டு இருக்கிறாரு, இவரு இந்துன்னு சொல்றவன் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு உத்ராட்சம் போட்டை போட்டுட்டு இருக்கான். இது என்ன கான்செப்ட்னே புரியல. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு நாத்திகர்களும் கடவுள் மறுப்பாளர்களும் கோயிலை இடிச்சதாக சரித்திரமே இல்லை, கலவரத்தை உண்டு பண்ணனதாக வரலாறே இல்லை. ஏன் சண்டைக்கு கூட போக மாட்டாங்க பெரியாரிஸ்டுங்க, அக்கம் பக்கத்துல கூட சண்டை வராது. அவங்க வந்து நீதிக்காகவும் சமூக நீதிக்காகவும் உழைக்கிற சமூக நீதி போராளிகள். அவங்கள பார்த்துட்டு நீங்க எத்தனை கொலை பண்ணி நாங்க எத்தனை இந்துக்களை கொன்னு இருக்கிறோம் தெரியுமா அந்த மலைக்காக அப்படின்னு சொல்ற மாதிரி கதையை வச்சிருக்கிறாங்க. இந்த கான்செப்டே புரியல, எதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யனா அவதூறுகளை இன்னும் இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்லாம் அவங்க கொட்டுற குப்பைகளை பார்த்தா அவதூறுகள் தான் கேவலமா இருக்கும். அசிங்க அசிங்கமா ஆபாசமா பேசுறது, எடுத்த உடனே நீ பெரியாரின் பேத்தி 21ஆம் பக்கங்கிறது, 200 ஊப்பின்றது, அது இல்லாம பெண்களோட உறுப்புகளை சொல்லி ஆபாசமா பேசுறது, இதே தான் பிஜேபி காரங்களோட வேலையா இருக்கும். அதே தான் இந்த படத்திலையும் கொட்டி இருக்கிறோம். இந்த எச்ச, அதாவது என்ன சொல்றாங்க, இந்துக்கள் இந்த மலைக்காக எத்தனை உயிர்களை எடுத்துட்டு, பெரியாரிஸ்டுங்க என்னைக்குமே கோயில்களை இடிச்சதே கிடையாது, அதுக்குண்டான ஆதாரங்கள் கிடையாது. கோயில்களை இடிச்சது இல்ல. ரெண்டாவது யாருக்கையும் சண்டைக்கு போக மாட்டாங்க பெரியாரிஸ்டுங்க என்னைக்குமே. நாத்திகர்கள் தான் வந்துட்டு நீயும் கோயிலுக்கு உனக்கும் அந்த உரிமை இருக்கு வான்னு சொல்லிட்டு இந்துக்களை எல்லாத்தையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போனது நாத்திகர்கள் தான். பெரியார் தான் கூட்டிட்டு போனார் முதல் முதல்ல கோவில் நுழைவு போராட்டம். நீ மட்டும் ஏன் வெளியில நின்று சாமி கும்பிடணும், கோயில் நுழைவு போராட்டம் நடத்தி எல்லா தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போனதே பெரியார் தான். எந்த ஒரு நாத்திகர்களும் நீ போகாத, உனக்கு அந்த உரிமை இல்லைன்னு இது வரைக்கும் சொன்னதுல இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில கூட யாரு பேசிட்டு இருக்கா? திமுக, திராவிடர் கழகம், இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாரும் இங்க மத நல்லிணக்கம் பேணி காக்கப்பட வேண்டும் என்று இடதுசாரி சிந்தனையாளர்கள் தான் பேசிட்டு இருக்கிறோம். இப்ப கோயிலை இடிச்சதை இடிக்க போறது யாரு, வன்முறையை தூண்டுறது யாருன்னா அவங்க தான், வலதுசாரிகள் தான். இப்போ இவங்க செய்யறது ஒண்ணு, இங்க வந்து பேசுறது ஒண்ணு, மாத்தி அப்படியே உல்டாவா பேசுறாங்க. நாஸ்திகர் கடவுள் மறுப்பாளர்கள் இது வரைக்கும் கோயில இடிச்சது கிடையாது. ஆனா இங்க வந்துட்டு கொலை பண்ற மாதிரி இந்த அக்யூஸ்ட் லிஸ்ட்ல என்னைக்குமே கருப்பு சட்டக்காரங்க வரமாட்டாங்க. அவங்க வந்து சமூக நீதிக்காக போராடுவாங்க, பெண் விடுதலைக்காக போராடுவாங்க. அப்ப கோயிலை இடிக்கிறவங்க யாருன்னா அதுக்கு இருக்கு வரலாறு. அயோத்தி கோயிலை இடிச்சது, அயோத்தியில மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டுனது யாரு? அவங்க தானே, இந்துக்கள் தானே. அவங்க இந்துக்கள்னு சொல்லப்படுற இந்துக்கள் யாரும், இப்ப இந்துக்களை வந்து ரெண்டு விதமா பிரிக்கலாம். நான் நேத்தே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன். இந்துக்கள்னாக்க திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு மலை மேல தீபம் ஏத்தலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலவரத்தை உண்டு பண்ண ஒரு கூட்டம் போனது. அந்த கூட்டம் வந்து இந்துத்துவ கூட்டம். எங்க சாமிக்கு எங்களுக்கு தீபம் ஏத்த தெரியும், நாங்க திருப்பரங்குன்றம் மலையில ஏத்திக்குவோம், நாங்க உங்க கூட வர முடியாது என்று சொல்லிட்டு கடையை மூட மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்துக்கள். இவங்க கூட யாரும் போகல, கலவரம் மூட்டை போகல. அவங்க வந்து அவங்க இந்துத்துவ, இவங்க வந்து இந்துக்கள். இந்த மாதிரி ரெண்டு வகை இந்துக்களை பிரிக்கலாம். அப்போ இந்த படத்துல முழுக்க முழுக்க இது நாள் வரைக்கும் அவங்க பேசின அந்த குப்பையை கொட்டி இருக்காங்க. அப்புறம் இஸ்லாம் சர்ச் யார்கிட்ட இருக்குது? கிறிஸ்துவர்கள்ட்ட இருக்கு. மசூதி யார்கிட்ட இருக்குது? இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கு. அப்போ இந்துக்கள் கோயில் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்வியை கேட்கிறாரு இந்த எச்ச. இந்துக்கள் கோயில் இந்து அறநிலையத்துறை கிட்ட இருக்குது. அப்ப இந்து அறநிலையத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் யாரு? அங்க வேலை செய்யறவங்க யாரு? துப்புரவு பணியாளர்கள், அங்க பணி செய்யக்கூடிய கிளர்க்கு, ஓஏ உதவியாளர், இஓ, கமிஷனர், ஏசி, இவங்க எல்லாருமே இந்துக்கள் தான். அப்ப அவங்களை இந்துக்களா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? எதுக்காக? அது நிர்வாகம் சரியா இருக்கணுன்றதுக்காக அரசு மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்ப வந்து அந்த சிலையெல்லாம் திருடனது யாரு? உங்க ஆளுங்க பாப்பானுங்க. நாங்க தான் கருவறைக்குள்ள இருப்போம் என்று சொல்லி சிலையை திருடி வித்தீங்க, சொத்தெல்லாம் திருடிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு போனீங்க. இப்ப அது வந்து இந்து அறநிலையத்துறை மீட்டு வச்சிருக்கு, அதை பிடிக்கல, இவங்களால திருட முடியல. திருட முடியலன்றதுனால எங்ககிட்ட யார்கிட்ட ஒப்படைக்க சொல்றீங்க? இந்த அறநிலையத்துறைய எப்படி ஒப்படைக்க சொல்றது? அறநிலையத்துறையை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள இந்துக்கள்னு ஏத்துக்க மாட்டீங்களா? இப்போ இவ்வளவு நாளா என்ன அரசியலை பேசி குப்பையை கொட்டிட்டு இருந்தாங்களோ அதே குப்பையை தான் இந்த படத்துல கொட்டி இருக்கிறாங்க. இந்த பிஜேபி அரசியல் எப்படி எடுபடாம போனதோ அதே மாதிரி இந்த படமும் மக்கள் மத்தியில எடுபடாம போகும். இந்த படமும் ஓடாது, யாரும் பார்க்க போறதில்ல. பிஜேபி அரசியல யாராவது பார்க்க முடியுமா? எங்க காலூன்ற முடியுதா? பிஜேபியால முடியாது. அதே மாதிரி இந்த படமும் ஓடாம தான் போகும். உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.